அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏக இறைவனின் திருப்பெயரால் தொடங்குகின்றேன். காலூ சுபஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். அவர்கள், நீ மிக தூய்மையானவன், நீ எங்களுக்கு கற்பித்ததைத் தவிர எதை பற்றியும் எங்களுக்கு அறிவு இல்லை, நிச்சயமாக நீயே நன்கறிந்தவன், தீர்க்கமான அறிவுடையவன் என்று கூறினார்கள். ஆதம் நபி என்கிற முதல் மனிதனை இறைவன் படைக்கிற போது மலக்குகள் சொன்னார்கள், இரத்தத்தை சிந்தி குழப்பம் விளைவிக்கக்கூடிய இந்த கூட்டத்தையா நீ படைக்கப் போகிறாய் என்று கேட்டார்கள். அப்போது இறைவன் எல்லா பொருட்களின் பெயர்களையும் ஆதம் நபி அவர்களுக்கு கற்பித்திருந்து அதற்கு பிறகு வானவர்களிடம் கேட்டான், நீங்கள் உண்மையாளர்களாயின், நீங்கள் சொன்ன கருத்தில் நீங்கள் உண்மையாளர்களாயிருந்தால் இந்த எல்லாவற்றின் பெயர்களையும் நீங்கள் எனக்கு தெரியப்படுத்துங்கள் என்று கேட்கிற போது வானவர்கள் சொல்கிறார்கள், நீ தூயவன், நீ எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததை தவிர வேறு எந்த அறிவும் எங்களுக்கு இல்லை, நீயே நன்கறிந்தோனும் ஞானம் நிறைந்தோனுமாக இருக்கிறாய் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வின் தூய்மையை வெளிப்படுத்தக்கூடிய நோக்கில் வானவர்கள் கூறிய இந்த அற்புதமான சொற்கள் நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துகிற தருணமாக இந்த தருணத்தை உணர முடிகிறது. அல்லாஹ்வின் ஞானத்திற்கு உட்பட்ட எதையும் அவன் நாடினால் தவிர வேறு யாரும் அறியவே முடியாது. மேலும் தாங்கள் எந்த ஒன்றை அறிந்தாலும் அது அவன் கற்றுக் கொடுத்ததை தவிர வேறு எதுவும் இல்லை என்று கூறி இறைவனின் பரிசுத்தத்தை, உயர்வை உணர்த்தக்கூடிய வகையில் வானவர்கள் இவ்வாறு சொன்னார்கள். அதனால்தான் நீ தூயவன், நீ எங்களுக்கு கற்றுத்தந்ததை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு தெரியாது, நீயே நன்கறிந்தோனும் ஞானம் நிறைந்தோனுமாவாய் என்றவர்கள் கூறுகிறார்கள். சுபஹானல்லாஹ், இறைவன் மிகப்பெரியவன். எத்தனை எத்தனை பொருட்களை நாம் தெரிந்திருக்கிறோம். நம் வீட்டில் எத்தனை பொருட்கள், வெளியில் எத்தனை பொருட்கள், அத்தனைக்கும் நமக்கு பெயர் தெரியுமே. இதை கற்பித்தது முதல் மனிதனுக்கு வல்ல ரஹ்மான், அவன்தான் அனைத்தையும் அறிந்திருக்கிறான். இறைவன் இவற்றை நமக்கு கற்பிக்கலை அப்படின்னா என்ன நடந்திருக்கும்? நமக்கு இந்த பொருட்களோட பெயர் தெரிஞ்சிருக்குமா? அப்படின்னா நம்ம எவ்வளவு நன்றி உள்ளவர்களாக இறைவனுக்கு இருக்கணும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை குறித்து கூறுகிற போது, குரானில் எங்கெல்லாம் சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் தூயவன் என தன்னை பற்றி தானே அல்லாஹ் குறிப்பிட்டு கொள்கிறானோ அதன் பொருளாவது அல்லாஹ் எல்லா குறைகளை விட்டும் தூயவன் என்பதை அவனே வெளிப்படுத்துகிறான். சுபஹான் அல்லாஹ். நண்பகல் சூரியனை நம்மால் பார்க்க முடியாது, ஆனால் அதிகாலை சூரியன் நம் கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். அதை பார்க்கிற போது அதனுடைய பிரம்மாண்டம், பரவசம், சுபஹான் அல்லாஹ் என்று படைத்த இறைவனை போற்றி சொல்லச் சொல்கிறது. முழு நிலவும் அப்படித்தான். சுபஹான் அல்லாஹ்.